வா லட்சுமி, அப்படி உட்காரலாம்.
ஐயோ வேண்டாங்க, நான் இங்கே நிற்கேன்.
ஏன் லட்சுமி, வா வந்து உட்காரு நீயும் அங்க.
வந்துட்டா பாரு மினுக்கிக்கிட்டு சொத்து எழுதி தாராவன்னதும். அவளுக்கு தான் அறிவு இல்லைனாலும் இந்த மானக்கட்ட பையனும் இருக்கானே, அவ சொல்லியதெல்லாம் அப்படியே செஞ்சிருவான்.
அதான் அங்க அவளை இடம் கிடக்க, வா வந்து உட்காரு. ஏன் வராண்டேங்கா?
வேண்டாங்க, அங்க உங்க அக்கா இருக்காவ, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
அவ இருந்தா என்ன, அவ ஒரு வாரமா இருந்துட்டு போறா, நீ ஒரு வாரமா உட்காரு வா. நான் தான் உன் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்னத்துக்கு நீ சங்கடப்படியா?
அப்படி இல்லைங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது வேற அந்த பொம்பளை சொத்து எழுதி தரதுக்கு எப்படி சம்மதிச்சிச்சோ தெரியல. அது மூஞ்ச பார்த்தாலே கோவமா இருக்குன்னு நினைக்கேன்.
அவ கோபமா தான் இருப்பா. அவ கோபமா இருக்கான்னு நம்ம அதுக்குன்னு நம்ம அவ முன்னாடி வரக்கூடாது போகக்கூடாதுன்னு இருக்கா என்ன? நம்ம சொத்து என் சொத்து எழுதி வாங்கினதுக்கு இன்னைக்கு நான் வாங்குறேன். எப்படி பார்த்தாலும் நான் அன்னைக்கு எழுதி வச்ச சொத்துக்கு இது கம்மி தான். இருந்தாலும் சரின்னு மாமா காண்டி சரின்னு சொல்லி எல்லாம் கேட்டு சம்மதிச்சிருக்கு.
மச்சான் வந்துட்டீங்களா? வாங்க வாங்க மச்சி வாங்க, உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
ஆ இப்பதானே வந்தோம்.
ஆ சரி, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய. வாங்க மச்சான்.
மாமா எல்லா ஏற்பாடும் முடிஞ்சுதா?
எல்லாம் ரெடியா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு போட்டோவை எடுத்துட்டு உங்ககிட்ட கையெழுத்து கேட்பாவ, கையெழுத்து சொல்லி இடத்துல போட்டேன்னா உங்க பேருக்கு எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ சரி மாமா.
சரி வாங்க உள்ள போவோம். ரமணி நீயும் வா.
வாரேன் வாரேன்.
நீங்களும் வாங்க உள்ள போவோம்.
என்ன பெரிய பொண்ணு, இடமே ஒரு மாதிரி சுடுகாடு கணங்கா கிடக்கு.
ஆமாம், கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் இப்படி தான் கிடக்கும். பிரைவேட் இடம்னா நல்லா பளபளன்னு இருக்கும். கவர்மெண்ட் இடம்லாம் இப்படி பால் அடைஞ்சு தான் கிடக்கும். அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது நாம. வா நம்ம உள்ளே போவோம். லட்சி வேற அங்கே தனியாக இருக்கும்.
அது என்னமோ சரிதான் பெரிய பொண்ணு, கவர்மெண்ட் இடம் நான் பார்த்த வரைக்கும் எல்லா பில்டிங்கும் பால் அடைஞ்சு போய் தூசியாதான் அப்படி ஒட்டடையாதான் கிடக்கு. கவர்மெண்ட் சம்பளம் மட்டும் அதிகமா வாங்குறாவ, ஆபீஸ் எல்லாம் பார்த்தா பால் அடைஞ்சு போய் தான் கிடக்கு பத்தியா?
அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. வா நம்ம உள்ளே போவோம்.
அதுவும் சரிதான்.
சார் நான் சொல்லும் போது நீங்க இந்த கேமராவை பார்க்கணும்.
ஆ சரி சார்.
மேடம் நீங்க கையெழுத்து போட்டுட்டீங்களா? நீங்க ஏன் உள்ள வந்தீங்க? நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க. சார் என் வீட்டம்மா அப்ப வெளியே இருந்தா போதுமா? உள்ள உங்க தேவையில்லையானுமே. கடைசியா ஒரு கையெழுத்து போட வேண்டியிருக்கும் சார், அப்ப மட்டும் அவங்க உள்ள வந்தா போதும். இப்போ உங்களை வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க. ரமணி அப்ப நீ கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ண, நான் அந்த வாரேன்.
என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீரோ? ஓய்,
நீயும் கையெழுத்து போட உள்ள கூப்பிடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தான் உன்னையும் கூப்பிட்டுட்டேன். சரி சரி வெளியே போய் உட்காரு உட்காரு, நான் தான் வந்துடுறேன்.
கண்டவோ முன்னாடி எல்லாம் என்னைய கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீரு நீரு.
கோவப்படாத ரமணி, வெளியே வெயிட் பண்ணு, நான் அந்த வாரேன்.
நான் வீட்டுக்கே போறேன்.
ரமணி கையெழுத்து போடணும், வெயிட்டிங் ஹால்ல வெயிட் பண்ண, நான் அந்த வாரேன். சார் சத்தம் போடாதீங்க sir. Ah sorry sir, sorry sir. ஏம்மா நீங்க வந்து உட்காருங்க அடுத்து.
ஆ சரி சார். என்னடா பெரிய பொண்ணு, லட்சுவ காணோம். நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோமா?
இதுதான்ல பத்திரப்பதிவு இடம். நான் அந்த பக்கம் நான் லட்சுமி அக்கா மயனி இருக்கு பேரு.
இவெல்லாம் நாசமா தான் போவா. இவெல்லாம் வழங்குவாளா? என் சொத்தை எழுதி வாங்கிட்டு இவெல்லாம் நிம்மதியா இருந்துருவாளா? ஆமா, துக்கை இறக்கிக்கிட்டு யாருக்கோ சாபம் கொடுத்துக்கிட்டு இருக்க.
வேற யாருக்கும் கொடுக்கும், லட்சிக்கு தான் கொடுக்குமா இருக்கும்.
ஆமா, இந்த பொம்பளை இங்க இருக்கு. அப்ப லட்சுமி எங்க ஆளை காணோம், தண்டபாணியனையும் காணோம்.
அவியல்வ ஏதோ ரூமுக்குள்ளே போயிட்டாவளோ, ஆஃபீஸ் ரூமுக்குள்ளே.
அப்படிதான் போல.
நம்ம லட்சுமி அக்காவுக்கு துணையா வாரணும்னு வந்தேன்னா அவிய கூட வேலையை முடிச்சுட்டே கிளம்பிடுவா போல இருக்கே.
ஆமாம், நீ தான் சொல்ல சொல்ல கேட்காம கூட்டிட்டு வந்துட்ட. அதெல்லாம் வேலை சட்டு சட்டுன்னு முடிஞ்சிடும். ஒரு கையெழுத்தை போட்டானா அவ்வளோதான், அய பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டே இருப்பாவ. நீ சொன்னா கேட்டியாக்கும்.
அதுக்கு இல்லல பெரிய பொண்ணு, இந்த ரமணி எப்படியும் நம்ம லட்சுமி எதனா உரண்ட இடத்தையும் சண்டைக்கு இழுக்கும். நம்ம கூட சப்போர்ட்டுக்கு இருந்தோன்னு வையன் நம்ம ரமணியை நோஸ் கட் பண்ணி விட்டுறலாம்ல. அதுக்கு தான் நான் வருவோன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி விடு, லட்சு வேலையை முடிச்சுட்டு வரட்டும், அப்புறம் சேர்ந்து ஒன்றா போவோம்.
ஆமா, லட்சு வந்ததும் அதுகிட்ட ட்ரீட் கேட்கணும்.
இப்போ புரியுதுலா எதுக்கு நான் வாரேன் நான் வாரேன்னு நீ குதிச்சுட்டு வந்தேன்னு.
அப்படி இல்லல பெரிய பொண்ணு, இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் லட்சுக்கு சொத்து திரும்ப கிடைக்குது. கிடைக்கும் போது ஒரு சந்தோஷம் தானே. நம்ம தண்டை பண்ணி என்னன்ட்டையும் ட்ரீட் ட்ரீட்னு ஏதாவது கேட்டா ஏதாவது வாங்கி தருவார்ல.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதடி செல்லம். சரி வா, ரமணி பக்கத்தில் போய் உட்காருவோம் நம்மளும்.
ஆமாவா, அதை ஏதாவது போய் வம்பு இழுப்போம். இவ்வளோ ரெண்டு பேரும் எங்க இங்க வராளுவே? இவ்வளோ எல்லாம் லட்சுமி கூட்டாளி வரல. எங்க போனாலும் இவ்வளோலையும் கொறுத்து கட்டிக்கிட்டு வந்துருவா போல இருக்கு. இந்த சிலுப்பட்டவே எதுக்கு என்ன நோக்கி வராளுவ எதுக்குன்னு? மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது, நெஞ்சுக்குள்ள ஊஞ்சல் ஒண்ணு கட்டி வச்சேன் வந்து ஆட, தேவதைய குட்டி வாங்க வாசல் எங்கும் கோலம் போட. மச்சி நிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. பறக்கும் பறக்கும், உங்களுக்கு பறக்காது. அடுத்தவ சொத்தை ஆட்டையை போட்டு எப்படியெல்லாம் எழுதி வாங்கலான்னு பிளான் போட்டு எல்லாம் பண்ணி உள்ளவளுக்கு நெஞ்சுக்குள்ள என்ன பட்டாம்பூச்சியில பஞ்சவர்ண கிளி இல்லை, எல்லாமே பறக்க தான் செய்யும். அட என்ன மைனியோ இப்படி கொந்தளிக்கியே? எவளுக்கு எவாளா மைனி? பக்கத்துல இருந்து கிறுக்கி எனக்கு ஆடாம தூர வாங்களா. தண்ணி ஊத்துறா மஞ்சா தண்ணி ஊத்துறா, மாமன்கார மயங்கி நின்னா வெண்ணி ஊத்துறா. சுடு தண்ணியை பிடிச்சு மூஞ்சில ஊத்தி விடுவேன், தூர போடா. இங்கதான் சுடு தண்ணி இல்லையே, எப்படி மூஞ்சில ஊத்துவியே சுடு தண்ணியை பிடிச்சி? ஏகே ஏகே பூவை போல மனசுக்குள்ள புயல போல வந்த புள்ள திண்டுக்கல்ல பூட்டு போட்டு பூட்டி வச்ச நெஞ்சுக்குள்ள.
உமா உமா கொஞ்சம் அடக்கி வாசி, ஆட்டம் கொஞ்சம் ஓவரா இருக்கு.
எதுக்கும் அஞ்சாத புயல், அடங்காத புயல், அசராத புயல் இந்த உமா. அடக்குறலா, ஒரு நாள் அடக்குறேன். உங்களோட கொட்டத்தை எல்லாத்தையும் நான் முழுசா அடக்குறேன். ஜாலியா இருங்க, எதுக்கு மூஞ்ச உருன்னு இஞ்சி தின்ன குரங்கு கணங்க வச்சிருக்கியே? இன்னைக்கு சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள். என்ன நாள்னு தெரியுமா? வயிற்றுல கிளப்பாம இருங்களா சொல்லிட்டேன். நான் பாட்டுக்கு வீட்டுல உட்கார்ந்துருப்பேன் சிவனேன்னு என்னை எங்க கூட்டு வந்து கேவலப்படுத்திட்டு அடக்கா இருந்த மனுஷன். சீக்கிரம் கையெழுத்து கையெழுத்து போடணும்னா போட்டு வீட்டுக்கு அனுப்புனான்னா ரொம்ப சந்தோஷம்னு கோடி கும்பிட்டுன்னு ஓடிடுவேன். இவ்வளோலாம் மூஞ்சிலெல்லாம் முழிக்கணும்னு என் தலையெழுத்து வேற. என்ன மைனியோ வாய்க்குள்ளே முழங்கிட்டு இருக்கிய?
ஆ அவ்வளவுதான் சார். உங்க வீட்டு அம்மாவையும் வந்து ஒரு சைன் போட சொல்லுங்க மேடத்தை. அதுக்கப்புறம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சுது.
ஆ சரி சார். ஏ ரமணி இங்க வா.
இந்த பத்திரத்தெல்லாம் மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ okay sir.
நல்ல வேலை கூப்பிட்டுட்டாரு, ஓடிடுவோம்.
இதோ வாராங்க சார். சைன் பண்ண ப்ராப்ளம் தானே சார்? ப்ராசஸ் முடிஞ்சது இல்ல?
ஆ முடிஞ்சுது சார். அப்ப நீங்க கிளம்பலாம்.
ஆ okay sir.
எங்க கையெழுத்து போடணும்?
வாங்க மேடம், இந்த ஃபைல்ல சைன் பண்ணுங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு, அந்த பொம்பளை நல்லா காண்டா இருக்கும்ல?
காண்டெல்லாம் இல்லை, கொலை வெறியிலே ஆயிருக்கும். நீ என்ன கொஞ்ச நேரம் வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தேன்னு வையன், ஒன்னே எங்க சோழியை முடிச்சுட்டு போயிருந்திருக்கோம்.
அவ்வளவுதான் சார், நீங்க எல்லாம் கிளம்பலாம்.
ஆ ரொம்ப நன்றி சார்.
ஆமா சார், நாங்க வாரோம். ஆ போயிட்டு வாங்க.
என்ன ஆளை விடுங்க, நான் கார்ல இருக்கேன்.
எல்லாம் உமா வா, லட்சுமி வருது வெளியே.
அடே அப்பா, லட்சிக்கு வாய் நிறைய பல்லுதான். எப்படி இல்லாம இருக்கும்? அடுத்த வருஷத்து ஆட்டையை போட்ட சந்தோஷம் இருக்காதா பின்ன அவளுக்கு? எல்லாம் சும்மா இருங்களா.
ரமணி கார்ல இரு, நான் தான் வந்துடுறேன்.
நான் கார்ல போய் யாரி உட்கார்றதுக்குள்ள நீர் வரலன்னா நான் பாட்டுக்கு ஆட்டோ பிடிச்சு போயிட்டே இருப்பேன். அம்மா சொல்லிட்டேன்.
ஏக்கா ஒரு நிமிஷம் நில்லு.
என்னல இன்னும் என்ன என்கிட்ட இருந்து புடுங்கலான்னு இருக்க நீ?
என்னக்கா இப்படி சொல்லிட்ட நீ?
இனிமே நீ உன் வாயால என்னை அக்கான்னு சொல்லாத. உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சொல்லிட்டேன் அம்மா. உனக்கு எனக்கு இருந்த ஒட்டு உறவு எல்லாம் இதோட முடிஞ்சு போச்சு சொல்லிட்டேன், ஞாபகம் வச்சுக்க.
தண்டபாணி.
ஆ மாமா.
நீ ஏதோ அவ பேசுனதை மனசுல வச்சுக்காதப்பா. இந்த அப்படி இனிமே இந்த தோட்டம் உனக்கு தான் சொந்தம். தங்கச்சிம்மா நீ ஏதோ மனசுல வச்சுக்காத. இந்தாங்க ரெண்டு பேரும் இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம நீடோடி நல்லபடியா சந்தோஷமா வாழணும். ரெண்டு பிள்ளையையும் நல்லா படிக்க வச்சு நல்ல வேலையில வச்சு நல்லபடியா கட்டி கொடுங்க. அதை தான் நான் சொல்லுவேன். எனக்கு உங்க வீட்டுல இருந்து ஒரு பிள்ளைய பொண்ணு எடுக்கணும்னு ஆசை இருக்கதான் செய்யுது. சரி, காலம் எப்படி பதில் வச்சிருக்குன்னு பாப்போம். எல்லாம் மாறும், நம்புவோம்.
சரி மாமா, அக்காவை பார்த்துக்கங்க.
ஆ நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, நான் வாரேன்.
ஆ சரிண்ணே. ஐ தண்டபாணி அண்ணனுக்கு சொத்து கிடைச்சிருச்சு மறுபடி. தண்டபாணி அண்ணன் எங்களுக்கெல்லாம் ட்ரீட் இல்லையா?
ட்ரீட்டு தானே வச்சிருவோம், என்ன வேணும்?
இதுக்கு தான் காலங்கத்தாலே வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு கிடந்தியா? சேச்சா அப்படிலாம் இல்லை லட்சு, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்காண்டி தான் நாங்கள் வந்தோம். ஆனால் நாங்கள் வாரதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால தான் எங்களால் உங்களுக்கு துணையாக வந்து ஒரு பாடி கார்டாக நிற்க முடியாமல் போச்சு. ஆமால, நான் கூட ரொம்ப நேரம் இருக்க வைப்பவளா இருக்கும், நிறைய ஏதாவது சொல்லுவாவன்னு நினச்சேன். உடனே வேலை முடிஞ்சிட்டு. நான் கூட இவ்வளோ சீக்கிரத்தில் வேலை முடியும்னு நினச்சே பார்க்கல.
சரி வாங்க, போற வழியில ஏதாவது ஹோட்டல்ல வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுவோம்.
ஆமா, வெளியே வேற வெயில் பொழந்து கட்டுது. ஒரு நாள் மழை பெய்யுது, ஒரு நாள் வெயில் அடிக்கி. என்னத்தை செய்ய?
லட்சு நீங்க எங்க கூட கார்ல வாங்க, தண்டபாணி என்ன பைக்ல வரட்டும், அதான் வெயிலா இருக்குல்ல. ஆமா லட்சுமி, நீ வேணா வீட்டில் கூட கார்ல போ, நான் பைக்ல வாரேன். எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு சொல்லுங்க, நாங்க வண்டியை நிப்பட்டுறேன். பார்சல் வேணா வாங்கி தரேன். உட்கார்ந்து உள்ள உட்கார்ந்து சாப்பிடுவீல்னா சாப்பிடுங்க, இல்லை வாங்கிட்டு போறதா இருந்தாலும் பார்சல் வாங்கி தரேன்.
பார்சல் வாங்கி தாங்கன்னே நாங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டோம்.
ஆ சரி, அப்போ வாங்க வாங்கி தரேன்.
சரில, அப்ப வாங்க. பெரிய பொண்ணு கார்ல வந்தியோ?
ஆமா லட்சு, வாங்க போவோம்.
ச்சே, சாம் காலேஜுக்கு வரலன்னா தான் நமக்கும் கிளாஸ் ரூமுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது. வெறுப்பா இருக்கு. என்ன பண்ண?
ஏ மாப்பிள.
ஆ வா மச்சி.
பாரியா, வெளியே டீ கடைக்கு போலாம்.
ஆமா மச்சி, எனக்கும் வெறுப்பாக தான் இருக்கு. இன்னைக்கு காலேஜுக்கு வராமலே இருந்திருக்கலாம் போல. காலேஜுக்கு வந்தாலும் கிளாஸ் ரூமுக்கு போக பிடிக்கவே இல்லை. நம்மளும் பேசாட்டிக்கு ஒரு 15 நாள் காலேஜ் லீவ் போட்டுருவோமா? சாம் காலேஜுக்கு வரும்போது நம்மளும் வந்துருவோம்.
அவனை ஃபோன் பண்ணி வெளியே டீ கடைக்கு வான்னு இருக்கேன், வர்றேன்னா நம்மளும் போவோம் வா.
அப்படியா, வரானா? அப்ப சரி வா போலாம்.
என்னப்பா தம்பி, இன்னைக்கு காலேஜுக்கு போகலையா நீ?
இல்லனே போல, காலேஜ்ல இருந்து நம்மள சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஒரு 15 நாளைக்கு.
என்ன தம்பி சொல்ற? உன்னை எதுக்குப்பா சஸ்பெண்ட் பண்ணாங்க? நீ நல்ல பயலாச்சே. காவாலி கணக்கா சுத்திக்கிட்டு இருக்க பயலெல்லாம் உள்ள இருக்கானுவ, உன்னை எதுக்குப்பா விரட்டினாங்க?
அதெல்லாம் அப்படிதானே, நியாயம் கேட்டா அப்படிதான் பண்ணுவாங்க. காலேஜ்ல கேண்டீன் சாப்பாடு பசங்க ஹாஸ்டல் சாப்பாடு எல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. நாங்க போய் மேனேஜ்மெண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க கண்டுக்கிற மாதிரி இல்ல. அதனால எல்லாம் போராட்டம் பண்ணோமா. போராட்டம் பண்ண காரணமா இருந்தவன் நீ தான் நல்லா சொல்லி பிடிச்சி என்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஒரு 15 நாளைக்கு. அந்த சரி போனா போகுதுன்னு அப்படியே விட்டுட்டேன் நானும். பசங்க போன் பண்ணாங்க, கொஞ்சம் வாடா பாக்கணும்னு, அதனாலதான் வந்தேன்.
ஐயா அப்படியாப்பா, போராட்டம் நடந்துச்சுன்னு தெரியும், அதுக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆமா, அதுக்கு காரணம் நான் தானே.
நீ செஞ்சது நியாயம் தானே, அதுக்கு ஏன் உன்னையும் காலேஜை விட்டு 15 நாள் வெளியே அனுப்புனானுவே?
மேனேஜ்மெண்ட்னா அப்படிதானே, நம்மளை பார்த்து மற்ற பசங்க கெட்டு போயிருவாங்களாம். அதனால என்னைய பனிஷ் பண்றதா நினைச்சு இப்படி பண்ணிட்டாங்க.
சரி விடுப்பா தம்பி, ஃபீல் பண்ணாத. ஹே மாப்பிள்ள சாம.
என்ன எங்க ரெண்டு பேருக்கும் சூடா ரெண்டு டீ.
ஆ சரிப்பா.
டேய் மாப்பிள, நீ காலேஜ்ல இல்லைன்னா தான் எங்களுக்கு காலேஜுக்கு வரவே பிடிக்கல. பேசாட்டிக்கு நாங்களும் ஒரு 15 நாளைக்கு காலேஜ் லீவு போட்டுட்டு இருந்துடலாமான்னு இருக்கு எங்களுக்கும். டேய் எனக்காண்டி நீங்க காலேஜுக்கு போகாம இருந்துடாதீங்கடா, நீங்களாவது போய் கிளாஸ கவனிங்க.
எனக்கெல்லாம் இன்னைக்கு சுத்தமாக கிளாஸ்ல இருக்க விருப்பமே இல்லை, ஃபுல்லாக கிரவுண்டில் தான் கிடந்திருக்கேன்.
டேய் நான் இல்லைன்னு இப்படிலாம் பண்ணாதீங்கடா, ஒழுங்கா கிளாஸுக்கு போற வழியை பாருங்க.
ம் போகலாம் போகலாம், 10 நாள் கழிச்சு பார்த்துக்கலாம். இந்தாங்கப்பா தம்பி டீ. ம் கொண்டாங்கண்ணே. வடகடை சம்சா சம்சா ஒன்றும் இல்லையாண்ணே? இல்லைப்பா, காலையில் போட்டதெல்லாம் முடிஞ்சிட்டு இனிமேல் சாயங்காலம் தான் போடுவேன். ஆ சரிண்ணே. சரிப்பா, குடிச்சிட்டு இருங்க, நான் அந்த வாரேன். இந்தா மாப்பிள்ள.
ஆனா ஒன்னே ஒண்ணு மாப்பிள, காலேஜ்ல மட்டும் நம்ம கேங்கு நல்லா கெத்தாயிட்டோம், அது மட்டும் உறுதி.
இப்போல்லாம் நம்ம கேங்குக்கு ஒரு தனி மரியாதையை கொடுக்குறானுவ பயில்வ.
ஏற்கனவே காலேஜ்ல நம்ம ஆளு ரொம்ப கெத்தா மாசாதான் திரிவாரு. இந்த போராட்டத்துக்கு அப்புறம் எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க சாம. இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணக்கலமா ஆக்கிறீங்களா?
பாவம் பத்தியா பூமாரி அந்த பையன். எந்த பையன்? அதான் பே சீனியர். ஏன் அவனுக்கு என்ன? இல்ல பே, அந்த பையன் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் கேண்டீன்ல இப்போ ஸ்நாக்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, சாப்பாடும் எல்லாம் கேண்டீன்ல நல்லா இருக்கு. ஆனா அந்த பையனை காலேஜை விட்டு 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாமே. காலேஜ்ல அந்த பையனை பார்க்கவே முடியல, அதான் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. அதுக்கு எப்படி உனக்கு ஃபீலிங்கா இருக்கு? 15 நாள் தானே, ஏதோ உடம்பு சரியில்லை லீவ் போட்டிருக்கான்னு நினைச்சுக்கிட வேண்டியதுதான். மொத்தமா என்ன காலேஜை விட்டேவா தூக்கிட்டாங்க? காலேஜை விட்டே தூக்குனாதான் ஃபீல் பண்ணணும், இதுக்கெல்லாம் யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா? அவனே நல்ல போட்டு நல்லா 15 நாள் நமக்கு லீவு கிடைச்சு போச்சுன்னு ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பான். நீ என்னன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க பைத்தியக்காரி. அதுக்கு இல்ல, இருந்தாலும் எல்லாருக்காண்டியும் சப்போர்ட் பண்ணதுனால தானே 15 நாள் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதான் வருத்தமா இருக்கு. சீனியர் கெத்து தான் பத்தியா, எவ்வளவு போல்டா எல்லாரும் பேசுனாங்க. என்ன திடீர்னு அவங்க இவங்க உனக்கு மரியாதைலாம் கொடுக்க, அதுக்கு முன்னாடி சீனியர் அவன் இவன்னு பேசுவ? இல்ல, அந்த பையன் மேல ஒரு பெரிய மரியாதையே வந்து போச்சு, அதான் வேற ஒண்ணும் இல்ல. எனக்கு ஏதோ சரியா படலையே. ஏ சோனி, சீ லூசு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி சம்சா சாப்பிடு, சாப்பிட்டு நம்ம கிளாஸ்க்கு போகலாம். நடத்து நடத்து.
பாருமா, உங்க அப்பா உனக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுத்துக்கிட்டோன்னு ஏகப்பட்ட சேலை அனுப்பி வச்சிருக்கிறாரு. உனக்கு இதுல எத்தனை துணி வேணாலும் எடுத்துக்க, எந்த சேலைலாம் பிடிக்க எடுத்துக்க. அங்க மாப்பிள்ளை வீட்லயும் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாவ. நீ இன்னும் இப்படி கண்ணை கசக்கிட்டு இருந்தா நல்லா இல்ல. சொல்றதை சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம். அக்கா, அவ்வளோ சாரியும் சூப்பர் சூப்பரா இருக்கு. பெசாட்டிக்கு மொத்தமா எடுத்து வச்சுக்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அங்க போய் கட்டுறதுக்காக. நானா இருந்தா அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிருப்பேன். நீ எனக்கா இப்படி இருக்க? இந்த கல்யாணம் நடக்கதோ நடக்காம போறதோ உன் கையில தான் இருக்கு. நாங்கள் என்ன பண்ணணுங்கிறத அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணிக்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். கல்யாணத்துக்கு ரெடி ஆகிற வழியை பாரு. இங்க பாருக்கா, அம்மா இப்படி சொல்லிட்டு போறான்லாம் நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. எனக்கு என்னமோ மாப்பிள்ளை ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்கன்னு தோணுது. அதனால தான் அம்மாவும் அப்பாவும் இவ்வளோ உன்னைய ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இல்லாட்டினா அவங்க இப்படி ஃபோர்ஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை உன்னைய எந்த விஷயத்துலையும். அவங்க நம்மளை விட வசதி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இவ்வளோ தூரம் உன்னைய ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் நல்லவராக இருப்பாருன்னு நினச்சிப்பாரு. நீயாவது என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோடி. நீ சொல்றது எனக்கு புரியுது. உனக்கு அவங்களோட ஃபேஸ் தெரிஞ்சாலாவது கண்டுபிடிக்கலாம். யார் என்னன்னு அவங்க ஃபேஸை நீ பார்த்ததே இல்லை, எப்படி நீ கண்டுபிடிப்ப? நான் அந்த சிவன் கோயிலில் தான் பார்த்தேன். அதனால பிரதோஷத்துக்கு பிரதோஷம் தொடர்ந்து போனால் எப்படியும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அதான் எதை வச்சு கண்டுபிடிப்ப? அவர் கையில் ஒரு டேட்டூ இருந்தது, லிங்கம் டேட்டூ. அதை பார்த்தேன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன். பைத்தியக்காரி, வர்ற எல்லார் கையையும் நீ போய் பார்த்துட்டு இருப்பியா? சும்மா லூசு மாதிரி புலம்பாம கல்யாணத்துக்கார வேலையை பாரு. சீக்கிரம் சாரியெல்லாம் செலக்ட் பண்ணு உனக்கு வேணுன்றத. யாருக்குமே என்னோட சூழ்நிலை புரிய மாட்டேங்குது. நீ இதை போய் வேற யார்கிட்ட சொன்னாலும் பைத்தியம் தான் நினைப்பாங்க உன்னை பார்த்து. நடக்காத ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்காம அடுத்து நடக்க போறது என்னன்னு யோசிச்சு அதுக்கு என்ன பண்ணலான்னு பாரு. நான் வாரேன்.
மறு ஜென்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேன்.
லட்சு சூப்பர் லட்சு, தண்டை பனியனை இன்னைக்கு கலக்கிட்டாவ. மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் வாங்கி தந்துட்டாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம், நான் கூட ட்ரீட்டுன்னா தான் ஒரு பிரியாணி வாங்கி தருவாரா இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா கடைசியில் கடையில் மட்டனு சிக்கனுன்னு எல்லாத்தையும் பார்சல் பண்ணுங்க மதிய சாப்பாடுன்ட்டாரு. நான் அப்படியே அசந்து போயிட்டேன்.
சரல சரல, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வச்சு நீங்களும் சாப்பிடுங்க.
இந்த இதுல தானே இருக்கு, நான் சாப்பிடுறேன். நீங்க சாப்பிடுங்க முத, எனக்கு பசிக்கல. நீங்கள் போய் சாப்பிடுங்க. ஏன் லட்சு, தண்டை பனியனே வந்தப்புறம் தான் சாப்பிடணும்னு இருக்கியல? அவங்க தான் ஏதோ ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு அப்புறம் தான் வருவேன், நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாவே. அதெல்லாம் இல்ல, எனக்கு பசிக்கல பத்துக்க. காலையில லேட்டா தான் கஞ்சி குடிச்சேன், அதனால எனக்கு பசிக்கல.
மனசுல எதுவும் போட்டு யோசிச்சுட்டே அடக்கிலோ?
இல்ல பெரிய பொண்ணு, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் போய் சாப்பிடுங்க. உங்களை பார்க்க வச்சு நாங்க மட்டும் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? நீங்களும் எங்க கூட சேர்ந்து சாப்பிடுங்க. அதான் நேரம் ஆயிட்டுல, சாப்பாட்டு டைமே வந்துருச்சு. நீங்க என்ன சாப்பிட மாட்டேன்னு உட்கார்ந்துருக்கீங்க? நீங்களும் சாப்பிடுங்கக்கா. சரி, இந்தா போட்டுக்கிறேன்.
எங்கள் மாமியார் இன்னைக்கு வெளியே போயிட்டு நான் சோத்தை பொங்கி வச்சுட்டு துவையில அரைச்சி வச்சுட்டு தான் வந்தேன். அதான் நான் போய் அதை தான் சாப்பிடணுமோ நினச்சேன். நல்ல வேற இன்னைக்கு நமக்கு நல்லா மட்டனு சிக்கன் நல்லா கறி குழம்பு கிடச்சிருச்சு. இன்னைக்கு நமக்கு நல்ல வியாட்டை தான்.
ஏன் உங்க மாமியார் எங்க போச்சு?
அதான் அது ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போகுதுன்னு சொன்னோம்ல, ஒரு 4-5 நாளைக்கு நான் ஃப்ரீ பேடு.
அப்படியா? உன் மாமியார்ட்ட இருந்து நீ தப்பிச்சிட்டியோ? இன்னைக்கு என் மாமியாருக்கு நான் வச்ச பூசையில அது இன்னைக்கு துண்டை காணும் துணியை காணும். நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள ஓடினாலும் ஓடி இருக்கும்.
என்னெல்லாம் சொல்கிற?
ஏன்னா காலையில இன்னைக்கு அது மூஞ்சில முறவாசல் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அதனால அங்க போய் பார்த்தாதான் தெரியும் அது வீட்டில் இருக்கா இல்லை வீட்டெல்லாம் திறந்து போட்டு அந்தால எங்கேயும் ஓடிடுச்சான்னு. நான் வரும்போது உங்க மோவன் போன பண்ணி எனக்கு மன்னிப்பு கேட்டிருக்கணும்னு. அது இன்னும் என் தொப்பிக்காரன் எனக்கு இன்னும் ஃபோன் பண்ணலை. இன்னும் மோகனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை என்னமோ தெரில. அது மட்டும் ஃபோன் பண்ணி மோகனுக்கு சொல்லாமல் இருக்கட்டும். இன்னைக்கு அதுக்கு இருக்கு பாரு சங்கு தான். இதெல்லாம் என்னெல்லாம் சொல்ற உமா? ஆமாக்கா, நான் திருடலன்னு தெரிஞ்ச அப்புறமா அந்த காசு கிடைச்சிட்டுன்னா கிடைச்சிட்டுன்னு உன்கிட்ட சொல்லணும்ல. என்னையே அப்படியே என்னமோ பழிய என் மேலே இதுக்கு போடணும்னு அது சொல்லாம இருக்குன்னு அப்ப அதுக்கு கொழுப்பு தானே. அது மொவகிட்ட போன்ல பேசியாவ, நான் அதை கேட்டுட்டேன். அதான் உங்க மொவன்ட்ட சொல்லுங்கன்னா என்ன காசு ஏது காசுன்னு நல்லா மறைக்குதே. அந்தால வந்துச்சு கோபம். அந்தால ஏறி நெஞ்சிலே மீச்சி மூஞ்சிலே சாணியை தப்பிட்டு வந்துட்டேன். உங்க மொவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். நான் வீட்டுக்கு வரும்போது உங்க மொவன்ட்ட நீங்க சொல்லியிருக்கீன்னு சொல்லிட்டு வந்தேன். அது இன்னும் எனக்கு போன் பண்ணல அவரு. இன்னும் அது சொல்லியிருக்காதுன்னு நினைக்கேன். இன்னைக்கு வரட்ட ராத்திரி தொப்பி தலையன் அவனுக்கு இருக்கு பாரு கச்சேரி. எல்லாம் காசு கிடைச்சிட்டுல அப்புறம் என்ன விடு. நீ எடுக்கலன்னு அவியலுக்கு தெரிஞ்ச அது போதாதா? இருந்தாலும் கிடைச்சிட்டுன்ற விஷயத்தையாவது அவங்க மொவன்ட்ட சொல்லணும்ல. அது தெரியாம மறைச்சு வச்சுட்டு நம்ம மேல பழிய போடலான்னு பார்த்தா நமக்கு வேற கோவம் வராதா? மாமியார் வந்து அப்படிதான் இருப்பாவ, அதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. உன் புருஷன் வந்தப்புறம் நீ அப்படியே சண்டை போடாம பக்குவமா எடுத்து சொல்லு. ஐயே, இனிமே அந்த மனுஷன்ட்ட வாயாலெல்லாம் பேசக்கூடாது. கையில பேசணும் இல்ல காலில் பேசணும். அப்பதான் சரிப்பட்டு வருவாங்க ரெண்டு பேரும். நீங்க ரமணி கிட்ட பம்மிக்கிட்டு போறீங்களே, அந்த மாதிரிலாம் இவட்ட பம்மிக்கிட்டு போனா வேலைக்கு ஆகாது. நம்ம தலையில ஏறி மோண்டுட்டு மொட்டை அடிச்சு வச்சுட்டு போயிருவாவ.
ஆமா, உமா ஏற்கனவே பழம் மூட்டை அந்த மாதிரி அடிச்சிருக்கா, அப்படிதானே?
சும்மா இல்ல பெரிய பொண்ணு, நீ வேற வெறுப்பேத்தாத. சரி சரி, சண்டை போடாம சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இனிமே லட்சு நாளையில இருந்து தோட்டத்துக்கு கிளம்பிருவியல, புது தோட்டத்துக்கு? ஆமா, வேற அதையும் போய் பார்க்கணும்ல. இனிமே அது நம்ம தோட்டம்னு ஆனப்புறம் இனிமே நம்ம தானே கவனிக்கணும். நாங்களும் வாரேன்னா எங்களையும் கூப்பிட்டு போங்க. வாங்க வாங்க, வந்தா நாளைக்கு வந்து வேலை செய்யணும். சும்மா வந்து உட்கார்ந்துட்டு கதை பேசிட்டு கரெக்டாக அடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கக்கூடாது. வந்து வேலை செய்யணும். சம்பளம் மட்டும் ஒரு 200 ரூபா தந்துருங்க செய்யும். சரி தாரே வந்துருங்க. ஏன்னா அந்த தோட்டத்துல கொஞ்சம் வேலை நிறைய கிடக்கும் பத்துக்க. ஏன்னா அப்படியே கடந்து போச்சு பத்தியா. அதனால கொஞ்சம் அதை கொஞ்சம் ஏற கட்டினாதான் நமக்கு அப்புறம் தோட்டம் புழங்க வாங்க நல்லா இருக்கும்.
சரி லட்சம், அப்போ நாங்கள் கண்டிப்பாக வாரோம்.
லட்சி, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம பட்டையை கிளப்பிடலாம்.